الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن عائشة رضي الله عنها قالت: كان رسول الله صلى الله عليه وسلم يأكل طعاما في ستة من أصحابه، فجاء أعرابي فأكله بلقمتين، فقال رسول الله صلى الله عليه وسلم: أما إنه لو سمى لكفاكم. رواه الترمذي وقال حديث حسن صحيح. வினத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்கள், நாம் தொடர்ச்சியாக உணவு சம்பந்தப்பட்ட ஒழுக்கங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸு திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸு, ஹசன் மற்றும் சஹி தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தோழர்களுடன் ஆறு பேருடன் உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு கிராம காட்டரவை வந்தார். கடைசியாக மீதம் இருந்த அந்த உணவில் இரண்டு கவலை உணவை சாப்பிட்டு சென்றார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அறிந்து கொள்ளுங்கள், இவர் பிஸ்மில்லா கூறியிருந்தால் இந்த உணவு உங்களுக்கு அனைவருக்கும் போதுமானதாக இருந்திருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு கூறினார்கள். அப்போ இந்த ஹதீஸில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, பிஸ்மில்லா சொல்லி நாம் சாப்பிடுவதனால் அந்த உணவு குறைவாக இருந்தாலும் அல்லாஹு தஆலா அதில் தனிப்பட்ட ஒரு பர்க்கத்தையும் அது நமக்கு போதுமான அளவையும் அமைத்து விடுகின்றான் என்று நாம் அறிந்து கொள்வோம். அடுத்த ஹதீஸு, சாப்பிட்ட பிறகு நாம் செய்யக்கூடிய, நாம நன்றி செலுத்தக்கூடிய துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் நமக்கு இந்த இரண்டு துஆக்கள் நமக்கு கற்றுக்கொள்ளலாம். ஒன்று புகாரில் வரக்கூடிய ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாப்பிட்டு முடித்த பிறகு தன் தட்டை உயர்த்துவார்களானால் என்ன சொல்வார்கள்? அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ கைர மக்ஃபின் வலா முஸ்தக்னின் அன்ஹு ரப்பனா. இதனுடைய பொருள், அபிவிருத்தி மிக்க தூய்மையான அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே, அப்புகழ் போதுமாக்கப்பட மாட்டாது, அதை விட்டும் தேவையற்றதாக்கப்பட மாட்டாது, நீயே எங்களின் இறைவன். இந்த துஆவை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ இதுல என்ன, அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் உணவை சாப்பிட்டு விட்ட பிறகு. அடுத்த ஹதீஸ் பிரபலமாக நாம சொல்லக்கூடிய துஆ, திர்மிதியில் வரக்கூடிய மற்றும் அபூதாவுதில் வரக்கூடிய ஹதீஸில் மாதபுனோ மாதப்னோ மற்றும் மாதபின் ஜுபல் மற்றும் முஆத் இப்னு அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டு விட்டு இந்த துஆவை ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாஸா வரஸகனீஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா என்று இந்த துஆவை கூறுவார்கள். இந்த துஆவின் பொருள், எனது எவ்வித சக்தியும் ஆற்றலிலும் இன்றி எனக்கு இவ்வுணவை வழங்கிய என்னை உண்ணச் செய்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். ஓ, இந்த உணவு நமக்கு கொடுத்த ரப்புல் ஆலமீன்கே அனைத்து புகழும் என்று சொல்லி, இந்த உணவு கொடுத்தது மட்டுமல்ல, இந்த உணவை சாப்பிடக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் ஏற்படுத்தியதற்கு அல்லாஹுக்கே அனைத்து புகழும் என்று துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால்தான் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் கண்டிப்பாக கணிதக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இந்த உணவு நாம் ஏதோ போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறோம். ஆனா இந்த உணவு, நாம் உண்ணக்கூடிய ஒரு உணவு, இதில் எத்தனை ப்ராசஸ் நடக்குது நாம் பார்க்கும் பொழுது எத்தனையோ நபர்களுடைய உழைப்புக்கு பிறகுதான் இது நமக்கு உணவாக வருகின்றது. அது ஒரு சிறிய ஒரு தானியமாக இருக்கின்றது. அதை கொண்டு விளைச்சலை செய்து அங்கிருந்து அறுவடை செய்யப்பட்டு அதற்கு பிறகு ப்ராசஸ் செய்து நம்மிடம் வந்து பிறகு அது சமைக்கப்பட்டு நாம் உண்ணக்கூடிய அளவுக்கு ஆக்கக்கூடிய அனைத்தும் என்ன, நம்முடைய சக்தியோ அல்லது நம்முடைய ஆற்றல் கிடையாது. இது அனைத்துமே அல்லாஹு தாலா தான் நமக்கு அமைக்கின்றான். யோசிச்சு பாருங்க, நமக்கு காசு இருந்து உண்ணக்கூடிய அந்த உணவு நமக்காக ஏற்பாடா ஏற்பாடு செய்யப்படாமல் இருந்தா காசு வைத்துக் கொண்டு எதுவுமே நம்மால் வாழ முடியாது. அதே அல்லாஹ் தன்னுடைய திருமறையில மனிதர்களிடம் கேட்கின்றான் இந்த வார்த்தை, அஃபரஐத்துமா தஹ்ருசூன், இம்பூமியில் விதைப்பதை நீங்கள் கவனித்தீர்களா? அதனை நீங்கள் முளைக்கச் செய்கின்றீர்களா அல்லது நாம் முளைக்கச் செய்கிறோமா என்று அல்லாஹ் கேட்கின்றான். அதே போல அது தொடர்ச்சியாக வசனம், லவ் நஷாஉ லஜஅல்நாஹு ஹுதாமன் ஃபதல்தும் தஃபக்கஹூன், நாம் நாடினால் திட்டமாக அதனை கூலமாக ஆக்கிவிட்டு ஆக்கிவிடுவோம், அப்பால் நீங்கள் ஆச்சரியப்பட்டு கொண்டிருப்பீர்கள். நிச்சயமாக நாம் கடன்பட்டவர்களாகிவிட்டோம், மேலும் பயிர்களிலிருந்து எதுவும் பெற முடியாதவர்களாக தடுக்கப்பட்டு விட்டோமே என்று கூறிக்கொள்வீர்கள். இப்போ இங்கு பாருங்க, அல்லாஹு தஆலா அனைத்தையும் அமைக்கக்கூடியவன். இது அனைத்துமே நமக்கு உணவாக வந்து அதை சாப்பிடக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துகின்றான் என்றால் அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். ஒவ்வொரு கவலை உணவும் பொழுது நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம், இது நம் என்னுடைய உடலுக்குள் செல்கின்றது, இதன் மூலமாக அல்லாஹு தஆலா எனக்கு சக்தியை கொடுக்கின்றான். அதே போல அது கலிசடையாக ஆகி திரும்பவும் அல்லாஹு தஆலா அதை வெளியேற்றுகின்றான். யோசிச்சு பாருங்க, சாப்பிட சாப்பிடாவிட்டாலும் சிரமம், சாப்பிட்டு விட்டு வெளியேறாவிட்டாலும் சிரமமாக நிலை இருக்கக்கூடிய மனிதனுடைய உடல். அல்லாஹ் அல்லாஹ் எப்படி நம்மை நமக்காக அனைத்தையும் வசப்படுத்தியிருக்கின்றான். அதற்காக அதிகமாக அல்லாஹ்வை புகழ வேண்டும்.
எந்த விஷயத்தை நமக்கு அல்லாஹு தஆலா கொடுத்தாலும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். நன்றி செலுத்துவது என்பது மூன்று நிலையில். ஒன்று, நாவால் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் நீ தான் இந்த விஷயத்தை கொடுக்கின்றாய், உனக்கே அனைத்து புகழும் என்று நம் அல்லாஹு தஆலா நாவால் நாம் நன்றி செலுத்துவது. பிறகு நம்முடைய உறுப்புகளாலும் நம்முடைய செயல்களாலும் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து நன்றியுள்ள அடியார்களாக நம்மை நாம் அமைத்துக் கொள்வதும், மூன்றாவதாக நம்முடைய மனசால அதை அவன் படைத்த ரப்புல் ஆலமீனை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு நன்றியுள்ள ஒரு அடியானுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நாம இந்த உணவு சம்பந்தப்பட்ட ஆதாபுகளை கற்றுக்கொண்டோம். அதை எப்படி ஆரம்பிப்பது, பிறகு நாம ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மில்லா மறந்துவிட்டால் நாம் என்ன செய்வது, பிறகு அதை எந்தெந்த ஒழுக்கங்களுடன் சாப்பிடுவது என்ற விஷயத்தை பார்த்தோம். சாப்பிட்டு விட்டு நாம அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்தை நாம் மறந்து விடக்கூடாது. ஒருவருக்கு ஒரு நம்முடைய குடும்பத்தாரிடம் ஒருவருக்கு ஒருவர் நாம நினைவுபடுத்தினால்தான் என்ன இது நன்றி செலுத்தக்கூடிய நிலை வரும். வீட்டிலே சிறு குழந்தைகள் இருக்கிறாங்க, எனக்கு இந்த துவா சாப்பிட்ட பிறகு ஞாபகம் வருதுன்னா என்னுடைய குழந்தையை நான் கேட்பேன், என்னுடைய மக்கள் மனைவி மக்களிடம் கேட்பேன், துவா ஓதிட்டீங்களா நீங்க என்று. சில நேரத்தில் நான் மறதியாக இருக்கும் பொழுது என் குழந்தை எனக்கு நினைவுபடுத்தும், என்னாச்சா நீங்க துவா ஓதுனீங்களா இல்லையா, இப்படி என்று இருப்பதால் தான் ஒருவருக்கு ஒருவர் நன்மையான விஷயத்தில் ஏவி நினைவுபடுத்தினால்தான் நம்முடைய குடும்பம் சிறந்த ஒரு குடும்பமாக ஆகும். மார்க்கம் சொல்ல முறையில் நம்முடைய குழந்தைகளும் என்ன அந்த வளர்ப்பு ஏற்படும், நாமும் மார்க்கப்பட்டுள்ளவராக ஆக முடியும். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் சுன்னாவில் சொல்லப்பட்ட விஷயங்களை படித்து அதை கற்றுக்கொண்டு நம்முடைய நம்மையும் நாம் சீர்படுத்தி கொண்டு நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சமூகத்தையும் சீர்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கல்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.